ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் வந்து என்ன சாப்பாடுன்னு சொன்னானா சப்பாத்தியும் சிக்கன் வைக்கலான் இருக்கேன். சிக்கன் வைக்காண்டாமா, அதனால சூறை இருந்துச்சு. அந்த சூறையை வந்து அந்த சூறையை வெற்றி வெட்டி நான் வச்சிருக்கேன். அதை வந்து ரோஸ்ட் மாதிரி பொரிச்சு ரோஸ்ட் வச்சலான் இருக்கேன். சப்பாத்தி சப்பாத்திக்கு மீன் ரோஸ்ட் ரெடி ஆயிட்டு, அடுத்து கிரேவி. கேக்குதே, துணி மாத்தி சீக்கிரம். இப்போ வாங்க சாப்பிடலாம். இப்போ மிதுசுக்கு ரெண்டு சப்பாத்தி வச்சுட்டு அடுத்து ரோஸ்ட் வச்சலாம். இவன் எப்படிதான் தெரியுமே, நான் சிக்கன் தானே இது பண்ணான். என்ன வச்சல நீ முனங்கு முனங்குன்னு இருக்கா? முனங்கு வச்சிடலாம். குழம்பு வித்தணுமா? கிரேவி கொஞ்சம் வித்தட்டா கட் பண்ணுங்க.
இதே மூவி.
இப்போ நமக்கு நம்ம சாப்பிட வேண்டியதா. கட் பண்ண நாங்க சாப்பிட போறோம். சாப்பிட்டுட்டு வரோம். ஓகேயா? சூறை வந்து ரோஸ்ட் பொரிச்சு ரோஸ்ட் வச்சா சிக்கன் மாதிரி தான் இருக்கும், செம்ம டேஸ்ட் இருக்கும். எல்லாம் வந்து சப்பாத்தி கூட ரோஸ்ட் வச்சு சாப்பிட, மீன் ரோஸ்ட் வச்சு சாப்பிட பிடிக்கும். அவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Okay bye.